நான் எப்படியாவது என் பிள்ளையை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற குரல் கேட்கறதுக்காக. ரெண்டாயிரத்தி பத்தில் வழிகிட்டவர் நான் வெளிநாடு போப்பேன் போய் போய் மெக்சிகோவில் இறங்கி நின்று சொன்னேன், அம்மா நான் மெக்சிகோவுக்கு வந்துட்டேன். என் அப்போ என்னக்கா என்ன இவ்வளோ காலம் என்ன பிரிஞ்சிருந்தேனே, எங்கே நான் இருந்தாலும் எனக்கு அம்மா உன்னை அண்ணாதான் என் அம்மாண்ட உயிர் வாழுது.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதினான்கு வருடமாக மகனை காணவில்லை, தேடி வந்திருக்கின்றார் அன்னை ஒருவர். யாராவது அவர் எங்கே இருக்கின்றார் என்று அறிந்தால் சொல்லுங்கள் என்று எம்மை தேடி வந்து அதை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
கூறுங்கள், எவ்வளவு நாள் உங்களுடைய பிள்ளையை காணவில்லை, எங்கே அவர் சென்றார் என்று ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் வழிகிட்டவர் நான் வெளிநாடு போப்பேன் போய் போய் மெக்சிகோவில் இறங்கி நின்று சொன்னேன், அம்மா நான் மெக்சிகோவுக்கு வந்துட்டேன், நான் பேருந்து அடுத்த இதுக்குள்ளே நான் வழிக்கிட போகிறேன்ட்டு அது ஒரு சொல்லி சொன்னவர் தான் மெக்சிகோலேருந்து தான் இப்போ வழிக்கிட போகிறேன்ட்டு. அதோட அவற்றை கதை கதைக்கல, என்னோட இவ்வளோ காலமும் கதைக்கல. இவற்றை பற்றி எல்லா இடம் தேடினா நான் வேறு சொல்லினா நாங்கள் பார்க்குறோம் பார்க்குறோம் மண்டுச்சினோம் மட்டும் அவற்றை இது பாடு தெரியலையாட்டு. அவர்கிட்ட இவ்வளோ காலமும் என்னோட கதை பேச்சு எதுவும் இல்லை. நீங்களாம் எனக்கு ஏதாவது அறிஞ்சு என் பிள்ளையை கண்டுபிடிச்சி காட்டி தர வேணும்.
முகவர் மூலம், அதாவது ஏஜென்சி மூலம் அனுப்பினீர்களா?
செஞ்சு மூலம் அவர் பத்து லட்சம் ரூபா கொடுத்து அவர் ஏற்றி போட்டேன்னு சொல்லி அங்கே இறக்கிட்டார்.
பணம் கொடுத்தீர்களா? அந்த முகவரோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கா இப்பொழுது?
இல்லை இல்லை, இவற்றை வேற கொண்டு போனாங்க வெறும் ரெண்டாயிரம் இதில் கடலைக்கு வந்து செத்து போனார் வெறும். அவற்றை இதுவும் எங்களுக்கு நிலப்பாடுன்னு தெரியாது தெரியாது. இவற்றை தான் நான் தேடுறேன், எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சு கண்டவை யாரும் கேட்டு எனக்கு அறிவிச்சு கொடுங்க.
நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நான் சொன்னேன் மேஜஸ்
ம். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அஞ்சு பேர். அதில் மூத்தவரும் கடைசியும் தான் ஆம்பளை பிள்ளை, மற்ற மூணு பேரும் பொம்பளை பிள்ளை.
எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற படித்தவர்?
நான் யூனியன் காலேஜில் ஏழு மட்டும் படித்த, ஏழு கடைசி எக்ஸாம் எடுத்து போட்டு வழிகிட்டவர் தான் போகிறேன். அதோட தான் தெரியுறேன், நம்ம கோயில் கோயிலாக தெரிகிறேன். எந்த பிள்ளையை காட்டி தரவன் தெய்வமாக. என் அப்போ என்னக்கா என்ன இவ்வளோ காலம் என்ன பிரிஞ்சிருந்தேனே, எங்கே நான் இருந்தாலும் எனக்கு கண்டாரும் என் அம்மா இருக்க குரல் உடப்பு எனக்கு அம்மா உன்னை அண்ணாதான் என் அம்மாண்ட உயிர் வாழுது. என்ன பிரச்சனை இருந்தாலும் தம்பி அம்மாண்ட ஒரு வார்த்தை எனக்கு ஒரு குரல் கூட அம்மா அப்போ நான் எப்படியாவது என் பிள்ளையை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற குரல் கேட்கறதுக்காக. எங்கேயாவது இருந்தாலும் என் அம்மாண்ட ஒரு குரல் குழப்பு தமிழ் கொடியோட தொடர்புபடுத்தி எனக்கு கதைக்க பண்ணப்போ அவர்கிட்ட மூலமாக தமிழ் கொடிகிட்ட தான் வந்துட்டுருக்கிறேன். அவர் மூலமாக தான் எனக்கு இது கிடைக்க வேணுமென்றிருக்கு. நான் அவைய மண்டாட்டுமா கேட்டு அறிய போ அறியறது வந்துடான். தயவு செய்து என் பிள்ளை எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சு என் பிள்ளை எங்கே இருக்கிறான்ட்டு அறிஞ்சிருக்கா சொல்லுங்க. நீங்களாவது இவரெல்லாம் தேடி திரியன் எங்கே இருந்தாலும் ஓடி ஓடி தேடு கேட்கிறேன். ஒரு கண்டா கேட்டான்னு தெரியாதுன்று நீங்களாவது எங்கே இருந்தாலும் கண்டு அறிஞ்சு என் பிள்ளையை கண்டுபிடிச்சு காட்டுங்க.
ஆமுறவுகளே, தமிழ் கொடியின் உதவியை நாடி வந்திருக்கின்றார். நாங்கள் உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். ஏனென்று சொன்னால் இது உங்களுடைய கையில் இருக்கிறது. யாராவது அறிந்திருப்பீர்கள், இவரோடு இருந்திருப்பீர்கள், அல்லது சம்பந்தப்பட்ட இவரே பார்த்து கொண்டிருக்கலாம். அன்னையின் கண்ணீர் ஒருவேளை எங்களை தொடர்பு கொள்வதற்கு ஏதேனும் ஒரு காரணத்திற்காக அவர் தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் கூட, இப்பொழுது பதினாலு வருடங்கள் கழித்தும் அம்மா என்னை தேடிக்கொண்டிருக்கின்றார் என்று ஒரு பிள்ளை அறிந்தால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுவார். அது முதலாவது. அவரை அறிந்தவர்கள் யாராவது இருந்தால் எங்களோடு தொடர்பு கொண்டு கூறுங்கள், அவருக்கு என்ன நடந்தது என்று சொல்லி தெரிந்தவர்களாவது எம்மோடு தொடர்பு கொள்ளுங்கள். அன்னைக்கு ஒரு பதில் தெரிய வேண்டும். இந்த அன்னையின் கண்ணீர் கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க என்ற அந்த வரிகளை நினைவுபடுத்துகின்றது. ஒரு பிள்ளை எங்கு வேண்டுமென்றாலும் நலமோடு இருந்தால் போதும் என்று அன்னை நினைத்துக் கொள்வார். அவர் உயிரோடு இருந்தால் போதும் என்று நினைத்துக் கொள்வார். ஆனால் பிள்ளை இருக்கிறாரா இல்லையா, எங்கே இருக்கிறார் என்று தெரியாத அந்த தவிப்பு. எத்தனை பிள்ளைகள் அவரோடு இருந்தாலும் தன்னை விட்டு பிரிந்த பிள்ளையை பற்றியே ஒரு அம்மா சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். எங்களுடைய மண்ணில் இவ்வாறான ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கின்றது. அன்னையையும் அவருடைய பிரச்சனையையும் நாங்கள் எங்கள் மக்கள் மத்தியில் தருகின்றோம். ஏற்கனவே நாற்பது வருடங்கள் என்னுடைய அண்ணாவை காணவில்லை என்று ஒரு சகோதரி இங்கே வந்து பதிவு செய்திருந்தார். அந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்திருந்தோம். அவருடைய அண்ணா மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார் என்று அவரை அறிந்தவர்கள் கூறி தற்பொழுது அவர்களுக்கு அவருடைய அண்ணனின் தொடர்பு கிடைத்திருக்கிறது. இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் தமிழ் கொடி மூலம் நடந்திருக்கின்றது. அந்த வகையில் இவருடைய மகனும் எங்கே இருக்கின்றார் அல்லது அவருக்கு என்ன நடந்தது என்றாவது அறியக்கூடிய வகையில் இந்த காணொளி அமையும் என்ற நம்பிக்கையோடு இதை நாங்கள் பதிவு செய்கிறோம். மற்றும் ஒரு விடயத்தை நாங்கள் கூறுகின்றோம். வெளிநாடு செல்பவர்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே எத்தனையோ பதிவுகளை தந்துவிட்டோம். ஆனால் நீங்கள் இந்த விடயத்தை கவனத்தில் எடுப்பதில்லை. இந்த ஒரு சம்பவம் கூட ஒரு உதாரண பதிவாக இருக்கிறது. கோடிகளை கொடுத்து முகவர்கள் மூலம் செல்பவர்கள், சட்டவிரோதமான பயணத்தை மேற்கொள்பவர்கள் கவனத்திற்கு இந்த தகவலை நாங்கள் தருகின்றோம். சட்டவிரோதமான பயணம் ஆபத்தானது. தற்பொழுதும் பெலரூஸ் போன்ற நாடுகளில் இருந்து அகப்பட்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் இருக்கின்றார்கள். ஓமான் போன்ற அரபு நாடுகளிற்கு சென்று தவித்துக் கொண்டிருக்கும் பெண்களின் பதிவுகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் வெளிநாடு செல்வதை நாங்கள் தடுக்கவில்லை. சரியான முறையில் வெளிநாட்டிற்கு செல்லுங்கள் என்றுதான் மறுபடி மறுபடி நாங்கள் சொல்லுகின்றோம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.